சாட்சியாக கொடுக்கிறேன், இது சத்தியமா நடக்கணும். ஓம் நம சிவாய. இப்படி நீ ஆசைப்பட்டது அத்தனையும் இந்த இடத்துல மலமளவன்னு கோபுரத்தை நிறுத்தி ஒத்த கோபுரமா அது நிற்கும். இந்த ஒத்த கோபுரம் ஓம்காரமா நிற்கும். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் சிவார்ப்பணம். என் புள்ள தாயும் தந்தையுமா இருமுடியா ஆடுது. அந்த முடியில ஒவ்வொரு முடியா வந்து ஓம்காரத்தை நிறுத்தி அவன் சொல்கிற வார்த்தையெல்லாம் ரெட்டை வார்த்தையாக வருதே, இவருக்கு ஒத்த வார்த்தையாக நிலைநிறுத்தி கொடுப்பான்னு ஆசைப்படுறான். ஆண் வார்த்தையும் பெண் வார்த்தையும் கலந்து வருது. அந்த ரெண்டு வார்த்தையும் உனக்கு எங்கள் அப்பன் முனி வார்த்தையாக முன்னிக்க வச்சு என் தாய் வார்த்தையை உன்னை தவிக்க விடாமல் பக்கத்துணை இருக்கிறேன்னு சொல்லி எங்கள் அம்மாவை கூப்பிடும்போது அம்மாவும், எங்கள் அப்பனை கூப்பிடும்போது எங்கள் அப்பனும் உன்னை குழந்தை சொரூபத்தில் எப்போதும் உன்னை தார வார்த்தை வச்சிருக்கிறாங்களாம். என்றைக்கும் உன்னை கைவிட மாட்டாங்களாம். உனக்கு எத்தனையோ அடி போட்டாங்களாம். அங்கேருந்து நீ ஓடி ஓடி வந்து இருக்கிற. ஆனால் நான் இருக்கிறேன்டா, நீ கவலைப்படாத. உனக்கு பக்கத்துணை, உன்னை காலை வெட்டணும், கையை வெட்டணும், கைத்தை வெட்டணும்னு சொல்லி கணக்கு போட்டு வச்சுக்கிறானுங்களாம். எதை வெட்டினாலும் எங்கள் அப்பா இருக்கிறான்டா, கையா விழுந்தாலும் எங்கள் அப்பன் கையா விழுவேன், காலா விழுந்தாலும் எங்கள் அப்பன் காலா விழுவேன், தலை விழுந்தாலும் எங்கள் அப்பன் தலையா விழுவேன்னு சொல்லி இந்த இடத்துல அவன் இருக்கிற வரையிலும் உன்னை ஒரு தூசி அளவும் எவனும் ஒன்றும் பண்ண முடியாது. வேற என்னடா வேணும் உனக்கு?
இந்த.